வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினசரி ஒரு ஜோதிட தகவல் உங்களுக்கு டிப்ஸாக வழங்கி வருகிறேன். அதற்கு உங்கள் மத்தியிலே நல்ல வரவேற்பும் ஆதரவும் இருக்குது. அதற்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த டிப்ஸை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தால்தான், கேட்டால்தான் ஜோதிட சந்தேகங்களும் சூட்சமங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிய வருங்க. இந்த ஜோதிடக்கலை என்பது ரொம்ப பகிர்த்து பார்க்க வேண்டிய விஷயம். எடுத்த உடனே பார்த்த உடனே சில பலன்களை பற்றி சொல்லக்கூடாதுங்க. 5ஆம் இடத்துல குரு, அவங்களுக்கு குழந்தை இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. அந்த குருவை யார் பார்க்குறா, குரு அமர்ந்த இடம் எது, குரு யாரோட நட்சத்திரம் ஏறி இருக்காரு, இப்படிலாம் பார்க்கணும். பகிர்த்து பார்த்தாதான் அது உண்மை நிலை தெரிய வரும். பொத்தாம் பொதுவாக சொன்னாக்கா அது ஜோதிடம் பலிக்காது. சில பேர் அறிந்தும் அறியாதவங்க அந்த குரு எத்தனையாவது பாகையில் எத்தனை டிகிரியில் இருக்கார் என்பதை முடிவு பண்ணணும். அவர் அமர்ந்த வீடு நல்ல வீடா கெட்ட வீடா, சரராசியில் அமைஞ்சிருக்காரா சிரராசியில் அமைஞ்சிருக்காரா உபயராசியில் அமைஞ்சிருக்காரா, இதெல்லாம் கணக்கீடு பண்ணணும். கணக்கீடு பண்ணி அதுக்கு பிறகு தான் நம்ம பலன் எடுத்து பொருள் கூறணும். இது ஜோதிட தர்மம். சரி, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னால் புரியல, சில பேருக்கு புரியும், பல பேருக்கு புரியாது. நான் பின்னாடி அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாமே விளக்கமாக சொல்கிறேன். என்னால் முடிஞ்சது ஜோதிட நுட்பங்களை உங்களுக்கு விளக்கி சொல்வது தான். அதற்கு உங்கள் மத்தியில் ஆதரவு இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சரிங்களா? நேற்றைய வரலையும் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் எப்படி இருப்பாங்க என்பது நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனுஷ நட்சத்திரம் வரலையும் நம்ம பார்த்துட்டோம். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படிலாம் இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், என்பதை பற்றி இன்றைய பதிவில் பார்ப்போம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? தினசரி இந்த டிப்ஸை நீங்கள் ரெகுலராக நம்ம அதுக்காக தான் ரயில் பெட்டி மாதிரி தொடர்ச்சியான ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நட்சத்திர பலன்கள்னால் அசுபதியிலிருந்து நான் ஆரம்பித்து உங்களுக்கு கடைசி வரலையும் ரேவதி வரலையும் முடிச்சிடுவேன். திசா பலன்கள் சொல்லும் போதும் அப்படி தான், சூரியன்லேருந்து ஆரம்பித்து ராகு வரலையும் முடிச்சிடுவேன், கேது பகவான் வரலையும் கடைசியாக முடிச்சிடுவோம். எதை சொன்னாலுமே அது தொடர்ச்சியாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்குங்கிறதுக்காக தான். இல்லாட்டி நேற்று ஒரு தகவலாக சொல்லிகிட்டு இருக்கும்போது மாற்றி மாற்றி கொடுத்தா அது நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் தொடர்ச்சியாக கொடுக்குறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா? பார்த்தா தான் புரியும், கேட்டால் தான் விளங்கும். சரி, கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க வந்து பெரிய பலசாலிங்க, திடகாத்திரமானவங்க, மன உறுதி வாய்ந்தவங்க. ஆனால் நல்லோரோடையும் பழகுவாங்க, கெட்டவரோடையும் பழகக்கூடியவங்க இவங்க. ராஜதந்திரம் தெரிஞ்சவங்க. ராஜதந்திரம் என்ன, எதிரி எப்படி அடிக்கலாம், யாரை எப்படி ஏமாற்றலாம், இது எல்லாமே தெரிய வரும் இவங்களுக்கு. அதே நேரத்தில் தெய்வ பக்தி நிறையா இருக்கும். யார்கிட்டையும் போய் இறந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அதாவது யாசகம் எடுக்க மாட்டாங்க. மிகுந்த கோபம் கொண்டவங்க இவங்க. மூச்சை அடக்கி நீராட விருப்பம் அவங்க விரும்புவாங்க. அதாவது தண்ணிக்குள்ளே முழுவி குளிக்கணுங்கிறத ஆசைப்படக்கூடியவங்க இவங்க. பகுத்தறிவு நிறையா இருக்கும் அவங்கள்ட்ட, எல்லாத்தையும் பகிர்த்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய திறன் படைச்சவங்க இவங்க. இளைய சகோதரனை நேசிக்கக்கூடியவங்க. அது மாதிரி கால்நாட்டில் சிற்றுண்டி பிரியர். இவங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. யாருக்கு? இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கும் அரசாங்கத்தில் இருக்க அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு உடன்பாடு, ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக ஸ்டேஷனுக்கு போனால் கூட, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரீச் இருக்கும், லிங்க் இருக்கும். அது மாதிரி தான் இவங்க இருப்பாங்க.
செம்பட்டை ரோமம், இவங்க தலைமுடி வந்து கொஞ்சம் செம்பட்டை கலராக தான் இருக்கும். சிவந்த கண்கள் இருக்கும். வலதுபுறம் ஒரு மச்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பேச்சு திறமையால் பொய்யை கூட மெய்யாக்கி விடுவாங்க. சொல்கிறது பொய் தான், ஆனால் அதை மெய் கூட அந்த அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு நிரூபிச்சுடுவாங்க. கண்டித்து பேசுவாங்க. ஆக பேச்சில் நல்ல ஒரு சாதுரியம் மிக்கவங்க அவங்க. இது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பொதுவான குணம். சரி, அதோட முதல் பாதத்தில் அவங்க பிறந்திருந்தா எப்படி இருப்பாங்க? கேட்டை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க கவிதை, கட்டுரை, சிற்பம், ஓவியம் வரைகிறது, இதிலெல்லாம் வந்து நாட்டம் இருக்கும். அது மாதிரி அவங்க சுயசரிதையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. எதாக இருந்தாலும், எவ்வளவு துக்ககரமான செய்தியாக இருந்தாலும் அதை கூட ஒரு நகைச்சுவையாக சொல்ல தெரியக்கூடியவங்க அவங்க. பொலிவான தேகத்தை பெற்றவங்க. அதாவது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களுடைய உடம்பு. உலக வாழ்வில் உள்ள சந்தோஷத்தை எல்லாத்தையும் அனுபவிக்க நினைப்பாங்க இந்த கேட்டை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க. சரி, இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அவங்க எப்படி இருப்பாங்க? வாங்க, ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க சங்கீத பிரியருங்க. இசைன்னா அவங்களுக்கு ஒரு நாட்டம். ஏதேனும் ஒரு மங்கள இசை அடிச்சதுன்னா தனக்கு தானே கையில் உடனே தாளம் போடுவாங்க. அது மாதிரி சிறந்த ஒரு பாட்டு ஒழிச்சிட்டு இருந்ததுன்னா இவங்களை தானாக பாட ஆரம்பிச்சிருவாங்க. பக்கத்தில் யாரும் இருக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படிதான் சங்கீத பிரியர். பேச்சு வந்து ரொம்ப சாதுரியமாக பேசுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற நுட்பம் அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி அவங்க கையில் என்ன இருந்தாலும் கொடுத்துருவாங்க. அது மாதிரி கொடுத்து அதுக்கு அந்த மகிழ்ச்சியை இவங்க ரசிப்பாங்க. வாழ்க்கையை வந்து இனிமையாக சுவைக்க தெரிஞ்சவங்க இவங்க. அப்படி இருந்தும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்பு ஏற்படும். இது ரெண்டாம் பாதத்தில். கேட்டை மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கண்ணில் கொஞ்சம் பார்வை கோளாறு இருக்கும். இப்போ நல்லா தாங்க இருக்கேன், பின்னாடி டக்குன்னு வந்துருங்க, இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. பொதுவான கருத்தை நம்ம பேசுகிறோம். கால்நடை, வாகனம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் புத்தி கொஞ்சம் சரியில்லாத புத்தி தான் இவங்களுக்கு. என்ன செய்கிறோங்கிறத இவங்க யோசிக்க மாட்டாங்க. அது மாதிரி முன்னாடி விட்டு பின்னாடி புறம் பேசுகிறதுல இவங்க பெரிய ஆள்.
அடுத்தவங்க பதவிக்கு இவங்க வந்து சேர்ந்துடணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதுக்கு தக்க மறைமுக வேலைகள் சதிகள் செய்கிறதுல இவங்க பெரிய நிபுணர். இந்த கேட்டை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. சரி, கேட்டை நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தா அவங்க என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய பெருமையை நிறைய பாராட்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க, கோல் மூட்டுவாங்க, அதாவது கலகம் செய்வாங்க, சின்ன சின்ன வாக்குவாதம், மூர்க்க குணம் இதெல்லாம் இவங்களுக்கு கை வந்த கலை. இவங்களால சில பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இந்த கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுடைய நிலைமை. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். நாளைக்கு மூல நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுவரை நீங்கள் அமைதியாக செவி எடுத்தமைக்கு இந்த தொடர்ச்சியான நம்ம கொடுக்குற நட்சத்திர பலன்களை ரசிப்பவர்களுக்கு மிக்க நன்றி சொல்லி விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.